இல்லை ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைலாம் ஆமை குஞ்சு வாயனவுலா. நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம என் தங்கமயில் ஃபேமிலி, elagayu family, இளவரசனே காயத்ரி தங்கச்சிக்கு தான். இளவரசனே வீடியோ பார்த்தேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. தங்கச்சி காயத்ரிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு இருக்கீங்க. ஒரு மூணு மாதத்துக்கு மாத்திரை சாப்பிடணும் நூறு நாளைக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுபோல் தங்கச்சிக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் வேறு டாக்டர் சொல்லியிருக்காங்களாம். தங்கச்சி கண்டிப்பாக உடம்பை குறைக்கணும். ஏன்னா குழந்தை பிறக்கக்கு முன்னாடி நல்லா ஒல்லியாக அழகாக இருந்தாங்க, இப்போ குண்டாயிட்டாங்க தங்கச்சி. குண்டாக தான் தங்கச்சி எப்பவுமே அழகு தான். என் தங்கச்சி வந்து அப்படித்தான். ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, மாத்திரை மருந்து தங்கச்சிக்கு கொடுங்க. நீங்கள் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். நீங்களும் தங்கச்சியும் மருமகனும் மரும பிள்ளையும் நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த குறையும் வராது. நான் கும்பிடுற குலசக்காரி முத்தாரம்மாளும் நீங்கள் வணங்குற திருச்செந்தூர் முருகரும் உங்களை கைவிட மாட்டாங்க. நல்லா தான் இருக்க போகிறோம். தங்கச்சி உடம்பு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிடணும். மாத்திரை வந்து முக்கிய குறிப்பு என்னன்னா, மாத்திரை வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்ருங்க. ஒரு நிமிஷம் கூட மாத்திரை தங்கச்சிக்கு மாத்திரை கொடுக்காம இருக்காதீங்க. அந்த ஒரு நாள் அந்த ஒரு செகண்டு கூட மாத்திரை விட்டால் கூட தங்கச்சி திருப்பி உடம்பு சரியில்லாம போயிடும், சரிங்களா? அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லபடியாக இருப்பீங்க. நான் கும்பிடுற குலசக்காரி என்னையும் கைவிட மாட்டா, சரிங்களா? கமாண்டு உங்களுக்கு போடுறவங்க திட்டுறவங்க திட்டிகிட்டே போட்டுவோம். நான் உங்களுக்குன்னு சப்போர்ட் பண்ணுற நிறைய நல்ல உள்ளவங்கள் இருக்காங்க. நானும் ஒருத்தனாக இருக்கேன். நான் வந்து உங்களை பற்றி பேசுகிறேன்னா நீங்கள் எல்லாம் என்னை பற்றி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் உங்கள் மேலே எனக்கு ஒரு பாசம் உண்டு. அதனால தான் இந்த பதிவை போடுற நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்கய்யா. நன்றி, வணக்கம்.